இயேசு என்ன சொல்றாரு? பேதுருவை மற்ற சீடர்களையும் பார்த்து, ஏய், நீங்க கூட போறதுன்னா போய்க்க, உன்னை நம்பி நான் வரல. புரியுதா? உன்னை நம்பி நான் இல்லை, நான் எனக்கு எனக்கு மட்டும் ஆள் சேர்க்கறதுக்காக நான் வரல. எனக்கு ஆத்துமா தேவை, நம்பிக்கை உடையவர்கள் தேவை, கடவுளை தேடுகிறவங்க தேவை, உண்மை உள்ளவன் தேவை. Praise the Lord. ஹல்லேலூயா. உண்மை உள்ளவன் தேவை, அன்பு உள்ளவன் தேவை. அவன் தான் நம்பிக்கை உடையவன், அவன் தான் நம்பிக்கை உடையவன். யார் உண்மை உள்ளவன், யார் அன்பு உள்ளவன், யார் நம்பிக்கை உள்ளவன், அவனை தான் தேடுற. Praise the Lord. Praise the Lord. ஆமா, நம்பிக்கை இல்லாதவன்ட்ட தேடி போய் சொல்றாரு. நம்பிக்கை கொண்டா உடனே அரவணைச்சுக்கிறார். பாவியை தேடி வந்தாருன்னு பைபிள் இருக்கு. பாவி வந்து ஆண்டவரை தேடி வந்தான்னா, இப்ப உதாரணமா பதினைந்தாவது அதிகாரம் லூக்கா நற்செய்தியில முதல் வசனத்தில் நம்ம வாசிப்போம். திரளாக வரி தண்டுவோரும் பாவிகளும் இயேசுவை தேடி வந்த அவருடைய வார்த்தை கேட்க தேடி வந்தார்கள். ஐந்தாவது அதிகாரம் லூக்கா நற்செய்தியிலே முதல் வசனம் என்ன சொல்லுது? கெனசரேத்து ஏரிக்கரையில் திரளாக இயேசு இறை வார்த்தை கேட்க அவரிடம் திரளாக வந்து நின்றார், காத்திருந்தார்கள். Praise the Lord. அந்த நம்பிக்கை வேணும், அந்த வேகம் வேணும். அப்ப பேதுருக்கிட்ட கேட்கிறார் மற்ற அப்போஸ்தலர்களும் இருக்க, நீங்களும் கூட போறீங்களாப்பா? போங்கப்பா. யாரையும் நம்பி நான் அந்த வார்த்தையை சொல்லல, உங்களை நம்பி எல்லாம் நான் உலகத்துக்கு வரல. பாவிகளை தேடி வந்தேன், பாவிகளை மீட்க வந்தேன், உங்களை நம்பி இல்லை. பேதுரு சீமோனை நம்பி இல்லை. இல்ல, சீமோன் அப்படின்னா என்ன அர்த்தம்? சீமோன் அப்படின்னா பேதுருன்னா தான் பாறை. சீமோன் அப்படிங்கிறவன் பாவியான மனுஷன், மறுதளிச்ச மனுஷன். பேதுரு என்பவன் ராக், பாறை, அவர் மீது தான் திருச்சபையை கட்டுவேன் இல்லையா? சீமோன் என்பது பலவீனமான மனுஷன் இல்லையா? அப்ப சீமோனை தேடி வர்றாருன்னா அவனை பேதுருவாக்க வந்தாரு. நீ பேதுருவாக்கிறதுக்கு ஆண்டவரை தேடி நீயும் தாகத்தோட இருக்கணுமே, தாகமா இருப்பவர்கள்லாம் என்ன என்கிட்ட வாங்கன்னு சொல்றாருல்ல, அவர் வர்றாருல்ல. பிரைஸ் எல்லாம் பிரைஸ் எல்லாம். ஒன்னும் நம்பி இல்லைப்பா, போறதுன்னா போங்க.